கடந்த 2019 மற்றும் 2021-ஆம் ஆண்டுகளில் நடைபெற்ற தேர்தல்களின் போது பதிவு செய்யப்பட்ட வழக்குகளின் எண்ணிக்கையை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் காவல்துறை தாக்கல் செய்துள்ளது. உசிலம்பட்டியைச் சேர்ந்த தனலட்சுமி என்பவர் மீது கடந்த 2011-ஆம் ஆண்டு வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்ததாக காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இந்த வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என அவர் மனு தாக்கல் செய்திருந்தார். இதன் விசாரணையின் போது தேர்தல் நடத்தை விதிகளை மீறியதாக கடந்த 2019-ஆம் ஆண்டு 4349 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு அதில் 1733 வழக்குகளில் தண்டனை வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இதேபோல் 2021-ஆம் ஆண்டு தேர்தலின் போது 8655 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு அவற்றில் 1414 வழக்குகளுக்கு தண்டனை வழங்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை பதிவு செய்து கொண்ட நீதிபதி உரிய உத்தரவு பிறப்பிக்கப்படும் என கூறி வழக்கை ஒத்திவைத்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.